Hi friends, welcome to Moondru Mudichu promo. இன்னைக்கு நம்ம மூன்று முடிச்சு சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த விறுவிறுப்பான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ நம்ம நந்தினியை சூர்யா ஒரு வழியாக கண்டுபிடிச்ச உடனே போயிட்டு நந்தினியை கட்டி பிடிச்சிக்கிறாரு நம்ம சூர்யா. நந்தினி என்னை விட்டு எங்கே போன அப்படின்ற மாதிரி கட்டி பிடிக்க நம்ம நந்தினிக்கு ஒன்றுமே புரியல. என்னடா இது, சூர்யா சார் இப்படி மாறிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நந்தினியை பார்த்ததுமே சூர்யாவுக்கு இதுக்கு மேலே நான் என்னை விட்டு எங்கேயும் போகாத நந்தினி, உன்னை ரொம்பவே பாசமாக பார்த்துக்கிறேன் நந்தினி, என் கூடவே இரு நந்தினி அப்படின்ற மாதிரி ரொம்பவே கெஞ்ச ஆரம்பிச்சிடறாரு நம்ம சூர்யா. நந்தினிக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, சூர்யா சாருக்கு என்னமோ ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இதனால நம்ம நந்தினி வந்துட்டு சூர்யாவை பார்த்ததுமே நம்ம நந்தினிக்குமே ரொம்பவே வந்து சந்தோஷமாயிடுது அவங்களுக்கும். இதுக்கு மேலே வந்து ரெண்டு பேர் ஒருத்தர் மனசுக்குள்ளே ஒருத்தர் ரொம்ப ஆழமாக வந்துட்டாங்க. அது சூர்யா மனசுக்குள்ளே அந்த நந்தினி ஆழமாக வந்துட்டாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல்.